ஐந்தாம் பாசுரம். ஒண்மிதியில் புனலுருவி ஒருகால் நிற்ப.
ஓண்மிதியில் புனல் உருவி ஒரு கால் நிற்ப. ஒரு காலும் காமருசீர் அவுணன் உள்ளத்து என்மதியும் கடந்து அண்டம் மீது போகி இருவிசிம்பினோடு போயெழுந்து மேலைத்தன் மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறந்தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்து நின்ற எந்தை மலர்புரையும் திருவடியே வணங்கினேனே.
விளக்க உரை. பரமனின் ஒரு காலின் மேன்மையான திருவடியானது பொருத்தமாக வைக்கப்பட்ட ஒரு அடியில் வானாழி நீர் எல்லை வரை சென்று அதற்கு அப்பால் இடமின்மை காரணமாக நின்றது. மற்றொரு காலானது மாவலியின் உள்ளத்தில் தோன்றிய அளவு ஆசைப்பட்ட உலகங்களையெல்லாம் கடந்து இந்த அண்டத்தையும் கடந்து ஆகாய எல்லைகளையும் கடந்து சந்திரனையும் சூரியனையும் கடந்து நட்சத்திர மண்டலங்களையும் கடந்து நீண்டு அதற்கு அப்பாலும் தேவரும் வானவரும் மானுடரும் காணாத எல்லையும் கடந்து பூமிகள் முழுவதையும் பிறர்க்கு இல்லாதபடி தன்னுடைய உடைமையாக உட்படுத்தி சிக்க வைத்து பிடித்து நின்ற என்னுடைய தந்தையான பரமனே, உம்முடைய முளைவிடும் மலரின் மென்மையான திரு இணை அடிகளையே சரணம் என்று அடைந்தேன்.